வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நான் ஜனாதிபதியானதும் அரசியல் கைதிகளுக்கு விடுதலை, காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சினைக்கு பதில் நாமல் சூளுரை. சம்பள உயர்வு சுற்றறிக்கையை தேர்தலுக்கு முன் வெளியிட வேண்டும், ஆசிரியர் சங்கம் பகிரங்க கோரிக்கை. அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை, தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. வாக்களிப்பை பகிஷ்கரித்தல் பேரினவாதத்திற்கு துணை போகும் செயல்பாடு, ஸ்ரீநேசன் சுட்டிக்காட்டு. யாழ்ப்பாணத்தில் பிரச்சாரத்தில் குதித்த ஜனாதிபதி வேட்பாளர் சீலரத்ன தேரர். எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்குள் பல்கலைக்கழக வெட்டுப்புள்ளி வெளியாகும் என அறிவிப்பு. யாழ் வட்டுக்கோட்டையில் வீடு புகுந்து வன்முறை குழு அட்டகாசம். யாழ்ப்பாணத்திலிருந்து மதுரைக்கு புதிய விமான சேவை வெளியான தகவல்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
வடக்கு கிழக்கு பகுதிகளில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான பிரச்சினைக்கு பதில் வழங்க தான் தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து ஊடகம் ஒன்றுக்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சினைக்கு நிச்சயமாக ஒரு பதில் வழங்கியாக வேண்டும். தொடர்ந்து காணாமலாக்கப்பட்டோர் குறித்த ஆணைக்குழுக்களை நியமித்துக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. இதற்கு பதில் வழங்க வேண்டும். அந்த பதிலை வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் ஜனாதிபதி ஆகியதும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வேன் எனவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர்கள் உட்பட அரசு ஊழியர்களின் உத்தேச சம்பள அதிகரிப்பை அறிவிக்கும் சுற்றறிக்கையை செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் வெளியிடுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
செய்தியாளர்களிடம் பேசியதன் பின்னர் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சுற்றறிக்கையை வெளியிடுவது தேர்தல் சட்டத்தை மீறும் செயல் அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசியல் மேடைகளில் கூறுவது உண்மையாக இருக்குமானால் தேர்தல் திகதிக்கு முன்னதாக சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட வேண்டும். ஏற்கனவே ஓய்வூதிய கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளமையினால் அரச பணியாளர்களுக்கான சுற்றறிக்கையை வெளியிட முடியும். ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளரும் அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பை இலக்காக கொண்டு அறிக்கைகளை வெளியிடுகின்றனர். எனினும் இது தொடர்பான அறிக்கைகளை வெளியிடும் போது ரணில் விக்ரமசிங்க கணிசமான இடத்தை பெற்றுள்ளார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பள முரண்பாடுகளை நீக்க கோரி ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் கடந்த அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்போது அரசாங்கம் தீர்வுகளை வழங்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு எதிராக கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகங்களை அரசாங்கம் நடத்தியது. எனினும் தற்போது அரசாங்கம் உறுதிமொழிகளை வழங்கியுள்ளதாக ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதியுடைய அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு விசேட பூரண சம்பள விடுமுறையின் அடிப்படையில் விடுமுறை வழங்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தமது பதிவு இருக்கும் இடம் வேலை செய்யும் இடத்திலிருந்து எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு விடுமுறை வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி பணியிடத்தில் இருந்து வாக்களிக்கும் இடத்திற்கு செல்லும் தூரம் நாற்பது கிலோமீட்டரை விடவும் குறைவாக இருப்பின் அரை நாள் விடுமுறையும், நாற்பது தொடக்கம் நூறு கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரம் எனின் ஒரு நாள் விடுமுறையும், நூறு தொடக்கம் நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரம் எனின் ஒன்றரை நாள் விடுமுறையும், நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேற்பட்ட தூரம் எனின் இரண்டு நாட்கள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
வாக்களிப்பை பகிஷ்கரித்தல் என்பதும் மறைமுகமாக பேரினவாதத்திற்கு துணை போகும் செயற்பாடாகவே நோக்குவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞாவண்ணா சிறீநேசன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு வாகரை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தட்டுமுனை பகுதியில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் வகையிலான பொதுக்கூட்டம் நேற்று மாலை நடைபெற்றுள்ளது. குறித்த கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இப்போது வாக்களிப்பை பகிஷ்கரிக்க சொல்லி ஒரு கூட்டத்தினர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். வாக்களிப்பை பகிஷ்கரிக்க சொல்லுகின்றார்கள். இதுவும் கூட மறைமுகமாக பேரினவாதத்திற்கு துணை போகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்க வேண்டும். வாக்களிப்பை பகிஷ்கரிப்பதன் மூலமாக இந்த பொது வேட்பாளருக்கு கிடைக்கப் போகின்ற ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை குறைக்க நினைக்கின்றார்கள். அல்லது இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போது மூன்று வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். ஒருவர் வடக்கு கிழக்கு இணைப்பை பிரித்தவர் போட்டியிடுகின்றார். இன்னும் ஒருவர் சமாதான பேச்சுவார்த்தை என்று கூறி போராளிகளை இரண்டாக உடைத்து விட்டவர் ஒருவர் போராடுகின்றார், போட்டியிடுகின்றார். இன்னொருவர் மயிலத்தமடு மாதவனையில் சட்டவிரோதமான கூட்டம் குடியேற்றம் நடந்த போதும் கூட நீதிமன்றம் சட்டவிரோதமான குடியேற்றம் வெளியேற்று என்று சொன்னதன் பின்னரும் அதனை வெளியேற்றாத ஜனாதிபதியும் இப்போது போட்டியிடுகின்றார். அடுத்தவர் இந்த வடக்கு கிழக்கில் ஆயிரம் விகாரைகளை கட்ட வேண்டும் என்று கனவு காணுகின்றார். இப்போது வாகரை பிரதேசத்தில் சிங்கள மக்கள் பௌத்த மக்கள் வாழுகின்ற இடத்தில் விகாரைகளை கட்டுவதை பற்றி நாங்கள் குறை சொல்லவில்லை. வழிபடுவதற்கு விகாரை வேண்டும். ஆனால் அந்த மக்கள் இல்லாத இடத்தில் அவற்றை கட்டி பின்னர் குடியேற்றத்தை ஏற்படுத்தி குடியேற்றத்துக்கு பாதுகாப்பாக படையினரை அழைத்து மீண்டும் ஒரு வன்முறைகளை விதைக்க வேண்டாம் என்று கூறிக்கொள்வதோடு தமிழ் வேட்பாளருக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், வாக்களிக்குமாறு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஜனசெத பெரமுனவின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பத்ரமுல்ல சீலரத்ன தேரர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய பகுதியில் நேற்று பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்தார். இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான காரணத்தை விளக்கும் சிங்கள மற்றும் தமிழ் மொழியிலான துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் உளவு இயந்திர சின்னத்தில் பத்திரமுள்ள சீலரத்ன தேரர் போட்டியிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அரசு அதிகாரிகளுக்கு வாகனங்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்பட்ட சுமார் எழுபத்தி ஐயாயிரம் உரிமங்கள் ஐந்து வருடங்களாக தேக்கமடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வஜ்ர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் ஒழுங்குமுறைகள் மீதான விவாதத்தின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் நிதியமைச்சு ஏற்கனவே சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியிடம் தகவல்களை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தின் கீழ் அரச ஊழியர்களின் அனுமதி பத்திரத்திற்கான வாகனங்கள் நிச்சயமாக வழங்கப்படும் என தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த நாட்டிலேயே அரச ஊழியர்கள் மிகவும் ஆதரவற்ற குழுவாக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசியல்வாதிகளை வீதியில் அடித்துக் கொள்ளும் யுகத்தை உருவாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்வதாக தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் வரிசை யுகத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஜனாதிபதிக்கு இந்நாட்டு மக்கள் நன்றி காட்டுவார்கள் என நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேந்திரனுக்கே எமது ஆதரவு என்று தெரிவித்து தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் பரமசிவம் ஸ்ரீதரன் தமிழ் மக்கள் அனைவரும் சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈழத்தமிழர்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அரசியல் அனாதைகளாக அலைந்து திரிகிறார்கள். நாம் நம்பிய அனைவருமே தேர்தல்களின் பின்னர் எம்மை ஏமாற்றியே வருகிறார்கள். தேர்தலில் வாக்குறுதி கொடுத்த யாருமே அதன் பின்னர் எம்மை மதித்ததில்லை. இம்முறை எமக்கு ஒரு புதிய தெம்பு பிறந்துள்ளது. வெற்றி பெறப்போவதில்லை என தெரிந்து கொண்டே நாம் ஒரு வேட்பாளருக்கு வாக்களிக்கப் போகிறோம். நாம் நம்பிய அனைவரும் எம்மை கைவிட்ட போதும் நாம் எமது உரிமைகளுக்கான போராட்டத்தை கைவிடவில்லை என்பதையும் அதற்காக போராடும் எமது உணர்வுகளை இன்னும் இழந்துவிடவில்லை என்பதையும் அத்துடன் எமது வலிகளையும் வேதனைகளையும் இந்த உலகிற்கு உரக்கச் சொல்லப் போகிறோம். வெற்றி பெறும் வரை எமது தமிழ் தேசிய விடுதலை போராட்ட உணர்வுகளை அடுத்த அடுத்த தலைமுறைக்கு ஊட்டுவது எமது வரலாற்று கடமை. கடந்த காலங்களில் கூட்டணியின் தலைமை பல துரோகங்களுக்கு துணை போய் இருக்கிறது என்பது, ஆனால் இன்றைய தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைமை தமிழ் இனத்தின் வரலாற்று கடமையை செய்ய தயங்காது என்றுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்குள் பல்கலைக்கழகங்களுக்கான தெரிவு வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்படும் என்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உப தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த இதனை தெரிவித்துள்ளார். தற்போது அந்த நடவடிக்கைகள் நிறைவடையும் தருவாயிலுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடம் பல்கலைக்கழகங்களுக்கு உள்வாங்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமாகும் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கணவத்தி பகுதியில் நேற்றிரவு வன்முறை கும்பல் ஒன்று வீடு புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளது.
இதன்போது சிறுவர்கள், பெண் உட்பட ஐவர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததுடன் ஊரவர்கள் இணைந்து வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு கோரி போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் கவனஈர்ப்பிலும் ஈடுபட்டனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் கருத்து தெரிவிக்கையில், அறுவர் கொண்ட கும்பல் வன்முறைக்காக வந்து இருவர் வெளியே நின்ற நிலையில் நால்வர் கொண்ட கும்பல் உள்ளே வந்து எனது ஐந்து வயது மகளின் வயிற்றில் தாக்கினர். எனது சகோதரி பிள்ளைக்கு பாலூட்டி கொண்டிருந்த வேளை அவர் மீதும் தாக்குதல் நடாத்தினர். அத்துடன் மோட்டார் சைக்கிள் விபத்தில் பாதிக்கப்பட்ட எனது சகோதரன் மீதும் தாக்குதல் நடாத்தினர். எனது மகனான சிறுவனது தொண்டையை பிடித்து திருகினர். இவ்வாறு அட்டகாசம் செய்ததுடன் வேலியின் தகரம் மற்றும் கதிரை என்பவற்றை உடைத்தனர். எமது மோட்டார் சைக்கிளையும் கீழே தள்ளி விழுத்தினர். பிள்ளைக்கு பால் கொடுக்கும் போது தாக்குதலுக்குள்ளான எனது சகோதரி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். எமக்கு இந்த அநீதி இழைத்தவர்களை வட்டுக்கோட்டை போலீசார் கைது செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் எமக்கான நீதிக்கு மேல் அதிகாரிகளை நாட வேண்டி ஏற்படும் என்றனர்.
தேர்தல் காலங்களில் கூட பட்டினி போடும் வேலையில்தான் அரசு செயல்பட்டு வருகிறது என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட கடற்பிரதேசங்களை அண்டிய சில பகுதிகளில் அந்நிய மீனவர்கள் சட்டவிரோதமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த விடயம் தொடர்பாக முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரனுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து நேற்றைய தினம் இரவு சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று பார்வையிட்டதன் பின்னரே இவ்வாறு தெரிவித்தார். முல்லைத்தீவு, கொக்குக்குழாய், கருநாட்டுக்கேணி, கொக்குத்தொடுவாய் ஆகிய பகுதிகளின் கடற்பரப்புக்கு நேராக சுமார் நூறு மீட்டர் தூரத்தில் பல நூற்றுக்கணக்கான படகுகள் வெளிச்சம் பாய்ச்சி மீன்பிடித்தல், சுருக்கு வலை என அத்துமீறி நுழைந்து தொழில் செய்வதனால் எங்களுடைய மீனவர்களின் வாழ்வாதாரம் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுகின்றது. தேர்தல் காலங்களில் கூட எங்களை பட்டினி போடும் வேலையில்தான் அரசு செயல்பட்டு வருகின்றது. இவ்வாறான மோசமான செயற்பாடுகளை செய்ய இந்த அரசு தான் உடந்தையாக இருக்கிறது என தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணத்திலிருந்து மதுரைக்கு வாரத்தின் ஏழு நாட்களும் விமான சேவையை முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நடவடிக்கையானது இலங்கை விமான சேவை அமைச்சகத்தால் மேற்கொள்ளப்படுவதாக செய்தி வெளியாகியுள்ளன. இதற்காக இந்தியாவில் உள்ள தனியார் விமான சேவை நிறுவனங்களுடன் இலங்கை விமான சேவை அமைச்சகத்தால் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. மதுரை கொழும்பு இடையே முதல் சர்வதேச விமான சேவை கடந்த செப்டம்பர் இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் இடம்பெற்று வருகின்றது. தற்போது மதுரையிலிருந்து கொழும்புக்கு நேரடி விமான சேவையை இண்டிகோ ஏர்லைன்ஸ் மற்றும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் செப்டம்பர் முதலாம் தேதியிலிருந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு தினசரி விமான சேவையை ஆரம்பித்துள்ளது. எழுபத்தி ஆறு வயது பெண்ணொருவரை கழுத்தை நெரித்து கொலை செய்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொட்டாவ போலீசார் தெரிவித்தனர்.
கொட்டாவு மாலம்பே வீதி இலக்கம் எழுநூற்றி இருபதில் வசிக்கும் எழுபத்தி ஆறு வயதுடைய டொனலீலா அபேரத்ன என்ற பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலையுண்ட பெண்ணின் மகளின் கணவருக்கு சொந்தமான வியாபாரத்தில் தொழிலாளியாக பணியாற்றிய ஆனைமடு நவகத்தேகம பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண் மாத்திரம் வீட்டில் தங்கியிருந்த போது குறித்த நபர் வீட்டுக்கு சென்று அவரிடம் பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டுள்ளார். தருவதற்கு இவ்வளவு பெரிய தொகை இல்லை என்று கூறியதால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து குறித்த நபர் பெண்ணின் காதணிகளை கொள்ளையடித்து கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இளம்பெண்ணின் டிக்டாக் வீடியோக்களை பார்த்து ஏமாந்து ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவர் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாவை பறிகொடுத்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த மோசடி சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்து தற்போது சுவிஸ் நாட்டில் வசிக்கும் ஐம்பத்தி இரண்டு வயதான நபரே இச்சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் இருபத்தி ஐந்து வயதுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண் ஒருவரின் பெயரில் அவருடைய வாட்ஸ்அப் கணக்குக்கு டிக்டாக் வீடியோக்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அதனையடுத்து அவர்கள் இருவரும் தொடர்பாடல்களை ஆரம்பித்துள்ளனர். டிக்டாக் கணக்கில் பதிவேற்றப்பட்ட படங்களும் சுவிஸில் உள்ளவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. அவரும் தனது படங்களை பரிமாறிக் கொண்டுள்ளார். இந்த தொடர்பாடல் இறுக்கமடைந்த பின்னர் அந்த பெண் பல்வேறு தேவைகளை கூறி சுவிஸில் உள்ளவரிடம் பணம் பெற்றிருக்கின்றார். டிக்டாக் கணக்கு உள்ள அதே பெயரை கொண்டு வங்கிக் கணக்குக்கே இந்த பணம் பரிமாற்றம் நடந்திருக்கின்றது. சுவிஸில் உள்ளவரும் சுமார் நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் வரையில் கொடுத்து இருக்கின்றார். அதன் பின்னர் அந்த பெண்ணின் தொடர்பாடல்கள் குறைய ஆரம்பித்துள்ளன. ஒரு கட்டத்தில் சுவிஸில் உள்ளவருக்கு சந்தேகம் ஏற்படு அவர் யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீஸ் பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான போலீஸ் குழு இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்தது. விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் டிக்டாக்கில் உள்ள பெண்ணை கண்டுபிடித்து அவரிடம் விசாரணையை முன்னெடுத்தனர். விசாரணையில் அவருக்கு இந்த சம்பவத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. அதனையடுத்து வங்கிக் கணக்கு இலக்கத்தை வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் அரியாலையை சேர்ந்த பெண் ஒருவரை கைது செய்தனர். அந்த பெண்ணின் பெயரும் முதலெழுத்தும் டிக்டாக் கணக்கு வைத்திருக்கும் இளம் பெண்ணின் பெயர் முதலெழுத்துக்கு ஒன்றாக இருந்தன. அவரது வங்கிக் கணக்குக்கே பணம் மாற்றப்பட்டுள்ள போதும் சுவிஸ் நாட்டில் உள்ளவருடன் தொடர்பாடலை மேற்கொண்டவர் அவர் இல்லை என்பது விசாரணைகளில் கண்டறியப்பட்டது. தொடர் விசாரணையில் நாற்பத்தி ஏழு வயதுடைய மற்றொரு பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரே சுவிஸ் நாட்டில் உள்ளவருடன் இளம்பெண் போன்று உரையாடி பணத்தை கறந்திருப்பது விசாரணைகளில் தெரியவந்தது. அத்துடன் இவர்களில் ஆன்டி என்று அடையாளப்படுத்தப்பட்ட இன்னொருவருக்கும் பணம் அனுப்பப்பட்டுள்ளது. அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட மூன்று பெண்களும் ஒருவருக்கொருவர் தெரிந்தவர்கள். டிக்டாக் பெண்ணின் பெயரும் தனது நண்பியின் பெயரும் ஒன்றாக இருப்பதை பயன்படுத்தி நாற்பத்தி ஏழு வயது பெண் இந்த திட்டத்தை தீட்டியுள்ளார். சுவிஸ் நாட்டில் உள்ளவர் முன்னொரு தடவை யாழ்ப்பாணம் வந்தபோது கிடைத்த அறிமுகத்தை கொண்டே அந்த பெண் திட்டம் தீட்டி பணத்தை கறந்துள்ளமையும் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது பணத்தை மீள வழங்குவதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளனர். அதனையடுத்து அவர்களை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி அளித்தது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.